பயம்தான் இருந்தது ஏன்னா அவன் ஷார்ட் பிலிமை பார்த்து பயந்தவன் நான் ஜெய் மேல எனக்கு அதை பயம் இல்லை ஏன்னா ஜெய் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணிருந்தான் பிவர் ஆஃப் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு பயங்கர அட்டகாசமான ஒரு படம் அது நான் அவங்கிட்ட வந்து நீ இப்படி ஒரு ராவ் ஆயிடுறான்னா அவன் வந்து பயங்கர என்டர்டெயினா வந்து ப்ளூ ஸ்டார்னு ஒன்று எடுத்துட்டான் இவன் வந்து எப்படின்னா பயங்கர லவ் ஒரு என்டர்டெயின்னா தான் இருப்பான் அப்படின்னு பார்த்தா இவன் பயங்கர எமோஷனலான ஒரு படத்துக்கு வந்திருக்கான் டோட்டல் கான்ட்ராஸ்ட் ரெண்டு பேருமே அண்ட் வந்து டைம் வந்து வந்து நான் படம் பார்த்தா எக்யூப்டு ஒரு படமா அது இருந்தது டெக்னிக்கலாகவும் சரி ஆர்டிஸ்ட் நடிச்சது ரொம்ப என்ஜாய் பண்ணேன் ஏன்னா அவனுடைய ஃபர்ஸ்ட் ஷார்ட்லையும் பார்த்துட்டு பயங்கர கொடூரமா இருந்தது அப்புறம் அவர் டேரெக்டரா எவ்வளவு கொடூர காரணம் இருந்தான்னு அவனை பத்தி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க நடிக்க தெரியாத ஒரு சின்ன பையனை வந்து கொடுமைப்பட்டிருக்கான் கேட்டு நாங்க அந்த கதை வந்து பயங்கரமான கதை அந்த ஷார்ட் பிலிம் வந்து ஓகேவான ஷார்ட் பிலிம் தான் அடி முடிஞ்சிருக்கோம் பட் ஆனா வந்து அதை எடுத்த விதம் வந்து பத்தி பேசி பயங்கர செஞ்சுட்டு ஜெய் வந்து ஓடி வந்துட்டான் ஒரு நாள் தானா வேலை செஞ்ச ஒரு நாள் ரெண்டு நாளா வேலை செஞ்சு ஓடி வந்துட்டான் அவங்க கூட எவடா வேலை செய்வான் ஸோ அந்த அளவுக்கு வந்து விதிநகர் கொடுமையை வந்து நான் அதான் யோசிச்சேன் நான் சொல்லி அனுப்பிச்சேன் ஸ்பாட்ல யாரும் திட்டாதடா ஆக்டருங்களை திட்டாம வேலை வாங்கடா கொஞ்சம் கவனமாகறான் நான் ஸ்பாட்டுக்கே போகல ஃபர்ஸ்ட் இவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டேனா அப்புறம் அவன் சில ஃபுட்டேஜஸ் பார்த்தேன் பார்த்துமே வந்து பரவாயில்லையன் டேரக்டர் ஆகிடவாண்டா அப்படின்ற மாதிரி வந்து எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது அந்த கான்ஃபிடன்ட் அடிப்படையில் சரி அப்படியே நான் அவனை வந்து விட்டேன் நான் அப்புறம் பார்த்தா ஒரு பயங்கரமா இப்படி ஒரு எமோஷனலான ஒரு படத்தை வந்து கொடுத்துட்டான் அண்ட் வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஸோ இந்த படம் நிச்சயமா வந்து ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணும் அதே நேரத்தில் வந்து எமோட்டிவாகவும் அண்ட் ஒரு விழிப்புணர்வாகவும் ஆக்கும் அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு நான் வந்து டுவெல்த்து படிக்கிறப்போ தனியா ஒரு நைட்ல உட்காந்து உட்காந்து ஒரு நாள் வந்து சூசைட் பண்ணிக்கலாம்னு யோசிச்சேன் அது என்னென்னா வந்து இதுதான் அந்த என் வீட்டில் வந்து எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும் அழுதுனே இருப்பாங்களா அது வந்து பார்க்கவே முடியாது என்னால் ஸோ அது வந்து திடீர்னு எனக்கு வந்து பயங்கர எமோட் ஆகி பயங்கர ஒரு இமோஷனல் ஆகி விட்டுச்சு அப்புறம் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு ஏஜுக்கு போயிட்டேன் அது யாருக்குமே தெரியாது யார்கிட்ட ஷேர் பண்ணதில்லை என் அண்ணன் கூட இங்கே இருக்கு ஸோ அது வந்து எவ்வளவு கொடுமையானதுன்றத வந்து நேரடியாக நின்று அனுபவிச்சவன் ஸோ இவன் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் அப்படி எடுத்து வந்து கொடுத்தவனே நான் அதை படித்து வந்து எனக்கு பயமாக என்ஜாய் பண்ண நான் அவன் இதை எழுதனா எப்படி இந்த லாங்குவேஜை பிடிச்சான் எப்படி இதை பேசுகிறத வந்து அவன் வந்து அந்த டைலாக்ஸ் எப்படி அந்த நுவான்சை எப்படி வந்து பிடிச்சான் அண்ட் வந்து அதில் வந்து அஞ்சலி இருக்குது அதில் அஞ்சலை தான் என் அம்மா என் நான் என்னுடைய ஆசையே என்னான்னா என் அம்மா வந்து கஷ்டப்பட்ட மாதிரி என் பொராட்டி கஷ்டப்படக்கூடாது என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது அதுதான் நான் வந்து பயங்கரமாக ஏன்னா ஊரில் ஒரு கொண்டாட்ட ஒரு திருவிழா எல்லா வீடும் சந்தோஷமா இருக்கும் ஆனால் எங்கப்பா எங்களை பயங்கர சந்தோஷம் எங்கள் அப்பா மாதிரி எங்களை வளர்த்துறது கிடையாது யார் வீட்டாண்ட போய் எங்களை நிக்க வச்சது கிடையாது சாப்பாடுக்கும் சரி படிப்புக்கும் சரி பயங்கரம் பார்த்துருப்பாரு எங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து அப்பா அவ்வளோ எங்களை பத்தி யோசிப்பார் கல்வி பத்தி எல்லாத்தையும் பத்தி யோசிப்பாரு ஆனா குடின்னு வரப்போ வந்து அவர் இழந்துருவார் எங்க அப்பா ஆனா கடைசி காலத்தில் அவர் வாழ்வன் நினச்சாரு நான் ஒரு பொசிஷன் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் நான் உயிரோட இருக்கணும்டா அப்படின்னு ஆசைப்பட்டாரு பட் அவருடைய லிவர் ஃபெயிலியரில் தான் அப்பா வந்து இறந்துட்டாரு அது ஆக்சுவலி வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடுத்தாங்க பார்த்தா ஒன் ஒன் வீக்லேயே வந்து இறந்துட்டாரு ஸோ அது ரொம்ப ஒரு கவலையான ஒரு ஒரு விஷயமா எனக்கு இருந்தது ஆனால் தெரியல நான் அந்த டைம்ல எங்க வீட்டில் வந்து ஒரு ஜிம் மாதிரி செஞ்சு வச்சுருந்தோம் இந்த இடத்துல உட்காந்து ஒரு இருக்குல வந்து நான் தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன் பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி அதுலேருந்து மீண்டு வந்தேன்னு எனக்கு தெரியல வெறும் அந்த நிமிஷம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு ஸோ அதுக்கப்புறம் நான் பொதுவா எங்கள் வீட்டில் அதிகமாக இல்லை எங்கள் அப்பாவுடைய ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை அதிகமாக ஹேண்டில் பண்ணது வந்து எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் என் தம்பி இவங்க தான் வந்து பயங்கரமா அதுக்குள்ள இருந்தாங்க நான் வந்து பொதுவாக வீட்டிலயே இருக்க மாட்டேன் வெளியிலே தான் இருந்தேன் படிச்சதுலேருந்து எல்லாமே ஸோ அதனால வந்து ஓரளவுக்கு நான் தச்சு இதான் இருந்தேன் நான் பட் ஆனா வந்து அந்த எமோஷனை என்னால் படிக்க முடிஞ்சது நாட் ஒன்லி என்னோட அப்பா தினரோட அப்பா கூட சொல்லலாம் லைக் நிறைய நிறைய பேரை நாங்கள் அப்படியே கிட்ட இருந்து பார்த்துருக்குறோம் அண்ட் வந்து இது குடி நோயின்றத வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு குடியாரங்களை பார்த்தா நமக்கு வந்து கோவம் வரும் ஏன் இப்படி பண்ணுறாங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா அப்படி கிடையாது அது ஒரு நோய் ஒரு ஹேபிட்டாக மாறி வந்து அவங்க வந்து அவங்கள இழந்து அவங்க எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறாங்கன்றத வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும் ஸோ அப்படிதான் ஸோ அப்படி ஒரு படத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படி ஒரு படத்தை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்றோம் அப்படின்னு ஒரு பயம் இன்னைக்கு வந்து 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 சின்ன கொண்டு மிகப்பெரிய சவாலா இருக்கு அண்ட் வந்து இந்த படத்தை வந்து வந்து பயங்கர சவாலான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்துருக்கு அந்த தேட்டர் ரிலீஸை வந்து உண்மையிலேயே நினச்சி பார்க்குறப்பவே வந்து ரொம்ப பயமா இருக்காது இத்தனை திரைப்படங்களை தயாரித்த நீலம் ப்ரொடக்ஷன் அண்ட் வந்து ஒரு இயக்குனராக பரவலா தெரிஞ்சிருக்கிற என் கிட்ட இருந்து கூட ஒரு படத்தை வந்து ரொம்ப சொல்ல இலகுவா ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்றது அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சிங் வந்து கிரியேட் பண்ணிருக்கு ஆனா வந்து இந்த சேலஞ்சோட நாங்க பயப்படல சரி ஓகே இப்படி ஒரு சேலஞ்ச் இருக்கு அதனால வந்து நம்ம வந்து ஒரு வணிக ரீதியாவோ இல்ல வந்து அப்படி ஒரு படங்கள் எடுக்க கூடாதுன்னு நான் சொல்ல எனக்கு அதுக்கு எதிரானவும் கிடையாது பட் ஆனா வந்து அப்படி ஒரு திரைப்படங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்துமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா சில ரூல்ஸை டிசைட் பண்ணி சில லிமிடேஷனை கிரியேட் பண்ணி இப்படி ஒரு திரைப்படங்கள் தான் எடுக்கணும் அப்படிதான் இருக்கணும் என்ன சவாலா இருந்தாலும் இப்ப என்னுடைய எல்லா திரைப்படங்களும் வந்து வெற்றி தோல்வியை மீறி ஆடியன்ஸ் இதை எப்படி அக்செப்ட் தான் நாங்க பாத்துட்டே இருக்கிறோம் இதோட வெற்றியோட ரேஷியோ வந்து எப்படின்னா ஒவ்வொரு படத்துக்கும் மாறுபடும் எல்லா படங்களுமே வந்து லாபகரமான படங்களா அப்படின்னா வந்து அல்ல சில கேள்விகள் இருக்கு ஆனா எல்லா படமும் தோல்வி படமாலாம் இல்ல அது எந்த வகையிலன்னா வணிக ரீதியா நாங்கள் வந்து லாபம் ஈட்டாமல் போயிருக்கலாம் ஆனா அந்த படம் உருவாக்கிற விவாதங்கள் அந்த படம் வந்து ஏற்படுத்தியிருக்கிற தாக்கம் அந்த படம் ஏற்படுத்திருக்கிற விழிப்புணர்வு இருக்குல்ல அப்புறம் அந்த படம் இன்ஃபுளு பண்ணுது இதுக்கப்புறம் வர நிறைய ரைட்டர்ஸை ஆக்டர்ஸை இன்ஃபுளுன்ஸ் பண்ணதில்ல ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆர்ட் ஒர்க்கை நம்ம தொடர்ந்து கொத்து குத்துட்டே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பலம் இருக்குல்ல அதுதான் வந்து என்ன என்ன பண்ணுதுன்னா ஒரு அட்டின் மாதிரி வந்து புஷ் பண்ணிட்டே இருக்கு நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கணும் ஸோ இவ்வளோ பேர் வந்து பாராட்டணும்னே எனக்கு வந்து பயங்கர எனர்ஜி ஆயிடுச்சு என்னடா இது இது வந்து நம்ம எனக்குமே வந்து சோர்ந்துடைய கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது ஸோ வந்து அதுதான் வந்து நாங்கள் தொடர்ந்து புஷ் பண்ணிட்டே இருக்கிறோம் அண்ட் வந்து டெஃபினட்டாக என்றைக்குமே வந்து ஃபஸ்ட் படத்துலேருந்தே எனக்கு வந்து மீடியாவோட சப்போர்ட் என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்குது நேர்மறையான விமர்சனமும் சரி எதிர்மறையான விமர்சனமும் சரி என்னை பற்றி அதிகமாக விவாதிக்கிறது நிலமை பற்றி பேசுகிறது நிலம் தயாரிப்புகளை பற்றி பேசுறது இதை இன்னொரு பிரச்சனை ஒன்னு இருக்கு எங்க திரைப்படங்களை வந்து நாங்க ஒண்ணு ஹேண்டில் பண்ணுவோம் எல்லாமே ரஞ்சித்தோட படமாவே விமர்சனம் பண்ணுவாங்க ஒரு ஃபர்ஸ்ட் படம் டேரக்டர் படம் சில எக்ஸ்கியூஸ் இருக்கும் சில நிறுவனங்கள்ல வர ஃபர்ஸ்ட் படம் டேரக்டர்ஸ் வந்து சில எக்ஸ்கியூஸ் பண்ணுவாங்க சரி ஓகே நல்லா இருக்கு நல்லா சொல்லுவாங்க ஆனா நீளம்ல இருந்து வர திரைப்படங்களை விமர்சனம் பண்றப்போ வந்து நான் பயங்கரமாக வாட்ச் பண்ணியிருக்கேன் கருணை எற்று ரஞ்சித்தோடைய நான் நான் டிராக்ட் பண்ணால் எப்படி ஒரு விமர்சனத்தை நான் வந்து எதிர்கொள்ளணும் அந்த அளவுக்கு வந்து அது வந்து ஃபேஸ் பண்ணப்படும் பட் ஆனால் அது ஒரு சவால் தான் நான் அதுதான் சொல்லுவேன் நான் வந்து அதை வந்து நீங்கள் இப்படி விமர்சனம் பண்ணாதீங்க இல்லை வந்து நீங்கள் வேற மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நான் சொல்லவே மாட்டேன் நீங்கள் இதை பற்றி பேசுவதே வந்து ரொம்ப ஒரு சாதகமான சூழ்நிலையாக நான் வந்து பார்க்குறேன் இந்த படத்தை பற்றி பேசுவதே ஒரு சாதகமான சூழ்நிலையாகவும் ஒரு சப்போர்ட்டாகவும் நான் வந்து பார்க்குறேன் பேசுவதுதான் அவசியம் நீங்க எதிர்மறையாகவும் பேசலாம் நேர்மறையாகவும் பேசலாம் பேசுவது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அந்த பேசுவதற்கான சூழலை தொடர்ந்து உருவாக்கணும் அந்த எனர்ஜியை வந்து நீங்க எனக்கு தரணும் எங்களுக்கு தரணும் நிறுவனத்துக்கு தரணும் இங்க இருக்கிற ஒவ்வொரு படைப்பாளிகளுக்கும் தரணும் அப்படின்றதுதான் எங்களோட விருப்பம் சோ அதனால ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட தொடர்ந்து இயங்குவதில் அண்டு இந்த திரைப்படத்தில் வந்து பணியாற்றிய டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் எல்லாரும் பத்தியும் நீங்கள் வந்து டெஃபனட்டாக நீங்கள் வந்து பேசுவீங்க அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு என்னோடு மிக உறுதுணையாக இருக்கிற நந்தகுமார் சாருக்கும் பலன் பிக்சர்ஸ் திரு அருண் அவர்களுக்கும் மற்றும் நீலம் ப்ரொடக்ஷன்ல இருக்கிற ஒவ்வொரு தோழர்களுக்கும் குறிப்பாக குணா அப்படியார் ஒரு குணாவுக்கு வந்து நான் நன்றி தெரிஞ்சுக்கிறேன் ஒவ்வொரு முறையும் குணாவை நான் வந்து மிஸ் பண்ணுறேன் அப்புறம் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுற ஜெனரஸ் டீம் அவங்களுக்கும் வந்து இந்தியா முழுக்க மட்டும் எல்லா இடத்துலையும் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க ஸோ அவங்களுக்கும் வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் எங்களோட இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் சப்போர்ட் பண்ணுற திங் மியூசிக் அண்ட் வந்து ஒவ்வொரு முறையும் எங்கள் நிறுவனத்தில் வர பாடல்களை வந்து போட்டி போட்டு வாங்குறதுல திங் மியூசிக் பெரிய ஆர்வம் காட்டுவாங்க அவங்க தொடர்ந்து பெரிய சப்போர்ட் பண்ணிருக்காங்க ஸோ அவங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இதில் ஒர்க் பண்ண இங்கே வந்திருக்கிற வாழ்த்து வந்திருக்கிற எல்லாருக்குமே